Hello மக்களே, welcome back another video in Madurai. இப்போ நம்ம I think இன்றைக்கி சாட்டர்டே வந்திருக்கோம். சாட்டர்டேல நைட்டு எந்த கடை எடுக்க வந்திருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நியூ சார்லஸ் பாயிண்ட்டு. இந்த கடை வந்து மொத்தமாக மூணு பிரான்ச் இருக்கான். நான் வந்திருக்கிற கடை வந்து மெயின் பிரான்ச், அதாவது மதுரையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இந்த கடை ஆரம்பித்த ஓனர் நான் அவர் இங்கே தான் இருக்கார். அந்த கடைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்பெஷலுங்க. நான் மதுரையில் நேற்று எடுத்த மாதிரியே தான் சொல்கிறேங்க. இந்த கடையிலுமே நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் எல்லாமே இருக்குது, மட்டன் ஐட்டம்ஸ்லாம் எல்லாமே இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நேற்று நான் எடுத்த கடையில் வந்து மேக்ஸிமம் நம்ம அந்த கறி தோசை, பரோட்டா, சிக்கனா கறி அந்த மாதிரி தான் இருந்துச்சு சைட் டிஷ்ஷு. ஆனால் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா தந்தூரி இருக்குது, சிக்கன் ரைஸு, ஃப்ரைட் ரைஸ்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ், சைனீஸ் ஐட்டம்ஸும் இருக்குது இந்த கடையில். எனக்கு தெரிஞ்சு இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இந்த கடைக்கு நான் முக்கியமாக எடுக்க வந்த காரணம் என்னென்னா, ஒரு பரோட்டா வாங்கினா கூட அஞ்சு வகையான அந்த கிரேவி கொடுக்குறாங்க. எதனா இஞ்சி சாறு கிரேவி, கார கிரேவி, ஒரு அஞ்சு சொன்னாங்க, தக்காளி கிரேவின்னு சொல்லி ஒரு அஞ்சு கிரேவி சொன்னாங்க. என்னால் எக்ஸாக்ட் பேர் தெரில, வீடியோவில் அந்த அண்ணன் சொல்லிப்பாங்க, நீங்கள் கேளுங்க. அஞ்சு வகையான கிரேவி வந்து கொடுப்பாங்களாம் ஒரு பரோட்டா வாங்கினாலும். இந்த கடையில் அதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. நான் இந்த என்ன சொல்கிறது, இப்போ மக்கள்கிட்ட ரிவ்யூ கேட்டேன், அவங்களுமே சொன்னது இந்த முக்கியமாக இந்த ஒரு பாயிண்ட்டை தான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அந்த கிரேவிக்காகவே தான் மேக்ஸிமம் இங்கே வராங்களாம். இங்கே வர ரெகுலர் கஸ்டமர் நான் ஒரு ரெண்டு பேர்கிட்ட பேசினேன், எல்லாருமே வருஷ கணக்கு தான் சொல்கிறாங்க, நாலு கணக்குலாம் சொல்ல. அப்படிப்பட்ட ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். பின்னாடி அந்த மியூசிக் போகிறது உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். பரோட்டா அடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு ஓனர் நினைட்டேன், இந்த கடையோட வரலாறு அண்ணன் தான் நம்ம கேட்க முடியும். அவர்கிட்ட கேட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொல்லுங்க ஐயா,
என் பேர் ஆறுமுகம். கடை பேர் நியூ சார்லஸ் சிக்கன் பாயிண்ட்டு.
எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க இந்த கடை ஆரம்பிச்சு?
முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
முப்பத்தி ரெண்டு வருஷம்.
தொழிலுக்கு வந்தோம்னா நாங்கள் அந்த நேரம் வந்து கடைகளுக்கு அதிகமாக கிடையாது. அப்போ ஆரம்பித்தோம், எங்களுக்கு அப்படியே ரெகுலர் ஆகி போச்சு எல்லாருமே.
இது அப்போ ஆரம்பிக்கும் போது என்னென்ன ஐயா கொடுத்தீங்க சாப்பிட்றதுக்கு?
ஆமாம்,
என்ன சாப்பாடு ஐட்டம் இருந்துச்சு?
சாப்பாடு ஐட்டம் புரோட்டா, முட்டை பரோட்டா, ரைஸு, நூடுல்ஸு, சில்லி பரோட்டா, ஈரல், செவரொட்டி, மூளை, குடல், மட்டன் சுக்கா, இது பூரா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இது போல கொடுத்தீங்க. என்ன விலைங்க ஐயா?
விலை வந்து மட்டன் ஐட்டத்தில் இப்போ தான் விலை கூட, அதுக்கு மேலாம் கம்மி தான்.
ஆ
இப்போ வந்து ம ஈரல் நூற்றி அறுபது, மட்டன் நூற்றி அறுபது, செவரொட்டி இரநூத்தம்பது, மூளை நூற்றி அறுபது, வேறு சி குடல் வந்து நூறுரூவா,
நூறுரூவா. பரோட்டாலாம் எவ்வளோங்க ஐயா?
பதினஞ்சு ரூபா.
இப்போ பதினஞ்சு ரூபாங்க. நீங்கள் ஆரம்பிக்கும் போது எவ்வளோக்கு பண்ணியிருப்பீங்க?
ஆரம்பிக்கும் போது ஏழு ரூபாய்க்கு தான் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஏழு ரூபாய்க்கு தான்.
அஞ்சு ரூபா ஏழு ரூபா
ஆ நம்ம கடையில் என்னங்க ஐயா ஸ்பெஷலு?
எல்லாமே ஸ்பெஷல் தான். இந்த இதுன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
எல்லாமே ஸ்பெஷல் தான்.
எது சாப்பிட்டாலும் பிடிக்கும் யாருக்கும்.
அப்படிங்களா?
என்ன வேணாலும் எல்லா ஐட்டமும் எல்லாருக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயா, நம்ம மதுரை வரும்போதுக்கு முன்னாடி மதுரையில் ஒரு பரோட்டா வாங்கினா கூட நாலஞ்சு கிரேவி வைப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, உண்மைங்களா?
ஆமாம், நம்ம வச்சுக்கிட்டு தானே இருக்கோம்.
நீங்கள் வைக்கிறீங்களா?
ஆமாம்,
எத்தனை கிரேவி வைப்பீங்க ஐயா?
மொ மொத்தம் நாலு கிரேவி வைக்கிறோம்.
என்னென்ன கிரேவிங்க? ஒரு பரோட்டா ஒரு பரோட்டா வாங்கினாலும் வைப்பீங்களா?
ஒரு ஆமாம், சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்.
சாப்பிட்றோம், அதான் சாப்பிட்றது மட்டும் தான்.
ஆமாம், இந்த ஜிஞ்சர் கிரேவி, பெப்பர் கிரேவி, கார கிரேவி, சிக்கன் சுக்கா கிரேவி.
நாலு கிரேவி.
ம் அங்கே சென்னையிலலாம் இந்த மாதிரி கிடைக்காது, சாப்பிட முடியாது.
இல்லை உண்மைதான், கிடைக்கல அது பரோட்டா.
ஆ ஏன்னா சென்னையிலேருந்து வர்றவங்க நேரம் இங்கே தான் வருவாங்க.
ஆ
இறங்கி நம்ம கடையில் வந்து சாப்பிட்டு தான் போவாங்க எல்லாருமே.
ஓகே. சுமாராக ஒரு நாளைக்கு எவ்வளோ பரோட்டாங்க ஐயா போடுவீங்க?
நாங்கள் ஒரு நாளைக்கு அறுபது கிலோ எழுபது கிலோ போடுவோம்.
எழுபது கிலோ. அதில் எத்தனை பரோட்டா போட முடியும்? பீஸ் கணக்குன்னு வச்சா உங்களுக்கு ஏதாவது தோராயமா தெரியுங்களா?
ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு புரோட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ கிலோவுக்கு முப்பத்தஞ்சுனா அறுபது கிலோவுக்கு நீங்களே சொல்லுங்க, எனக்கு கணக்கு தெரியாது.
பத்து கிலோவுக்கு முந்நூற்றம்பது, அறுபது கிலோவுக்கு ஐம்பது அறுபது பதினெட்டு, ரெண்டாயிரம் புரோட்டாவுக்கு மேலே வந்துடும்.
ஆ ஓகே. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பரோட்டா. வா, பரோட்டா அடிக்குதுன்னே ஒரு ரெண்டு பேர் தனியா இருக்காங்க.
இந்த நாலு பேர் இருக்கா இல்லை?
ஒரு நாலு பேர் பரோட்டா போறதுக்கு ரெண்டு பேர், இதுக்கு ரெண்டு பேர்.
ஆ ஆ ஆ ஒருத்தர் ஆ
ஐயா கடை நைட்ல மட்டும் தானுங்களா?
ஆ இரவு தான். மொதல் பகலில் வச்சுருந்தோம், நிப்பாட்டிட்டேன், பார்க்க ஆள் இல்லைன்னு.
ஆ
நைட்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்து கடையை திறப்போம். திறந்தா எல்லா வேலையும் ரெடி பண்ணி முடிக்க மணி ஆறாயிரம். குழம்பு குழம்பு எல்லாம் வச்சு எல்லாமே வச்சு முடிச்சோடனே ஆறரைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஆறரை கிலோ ஸ்டார்ட் ஆகிடும்.
ஸ்டார்ட் பண்ணி பதினோரு மணிக்கு முடியும்.
பதினொன்று வரைக்கும் போகுங்களா?
பதினோரு மணி போலீஸ் ரூல்ஸு. முன்னாடிலாம் மூணு ரெண்டரை வரைக்கும் இருப்போம்.
ஆமாங்க ஐயா, மதுரையை தூங்கா நகரம் சொல்லுவாங்களே நைட்டு ஃபுல்லா.
சொன்னாங்க, அதான் கெடுத்து விட்டாங்கல்ல. ஆ கெடுத்துட்டாங்க.
இல்லை இருபத்தி நாலு மணி நேரமும் இல்லைங்க, எப்பயுமே கிடைக்கிற இருந்தாங்க. இப்போ என்னாச்சு பதினோரு மணிக்கெல்லாம்?
இங்கே போகிற பதினொரு மணிக்கெல்லாம் போலீஸ் வந்து நின்றான். ஏய் லைட் அமர்த்து.
ஆ இல்லை எங்கள் ஊரில் பதினோரு மணிக்கெல்லாம் அமைதி விட்டுருவாங்க, விட மாட்டாங்க.
இல்லை, எல்லா ஊர்லேயும் இதுதான் ரூல்ஸு.
ஆனால் மதுரையை மட்டும் தூங்கா நகரம் எந்த டைம் போனாலும் கிடைக்கிறதா இருந்துச்சு.
ஜெயலலிதாவே சொல்லுச்சு, அந்த அம்மா தூங்கா நகரம் தான் சொல்லுச்சு.
ஆமா
வெய்யா அந்த அம்மா இருந்தால் அன்றைக்கி என்ன எப்படி எப்படியோ போயிருக்கும்.
அதுதாங்க ஐயா. என்ன விலைங்க ஐயா? என்ன விலை?
எது விலை?
விலை விலை சொல்லிட்டீங்களா?
புரோட்டா பதினஞ்சு ரூபா சொல்லிட்டேன்.
ஆ சொல்லிட்டீங்கல்ல.
வா சொல்லிட்டேன்.
பிரியாணி அது மாதிரி ஏதாவது இருக்குங்களா? நைட்டில் நைட்லேயே இருக்குங்களா?
பிரியாணியும் இருக்குது, பிரியாணி இருக்குது, நைட்டு இருக்குது.
நைட்டில் இருக்குங்களா? இதுங்க என்னங்க ஒரு வீடு மாதிரி இருக்கு, எப்படி?
இது அந்த காலத்தில் கட்டினது, அவங்க இதாக கட்டினாங்க.
ஆ
நாங்கள் அதை அப்படியே கடையாக உபயோகப்படுத்தோம்.
ஓகே. இது ஃபுல்லாகவே நீங்கள் ஆரம்பிச்ச கடை தான்?
நான் ஆரம்பிச்சது யாரும் கிடையாது.
இதுக்கு பிரான்ச் ஏதாவது இருக்குங்களா?
ஆ குறைஞ்சா ரெண்டு இருக்குது, அங்கே ரெண்டு இருக்குது, இன்னும் ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது.
பிரான்ச் ஏதாவது? இங்கே ரெண்டு இருக்கா மதுரையில் மட்டும்தான்? இன்னும் ரெண்டு இருக்குங்களா இது இல்லாமல்?
ஆமாம், இதான் எட்டு.
ஓகே. ஓ தலைவன்.
ஆமாம், அங்கே ரெண்டு பேரும் இதில் நம்ம பேங்க் காலனி இருக்குல்ல, அதில் ஒன்று இருக்குது, நாராயணபுரம் பேங்க் காலனி.
ஆமாம் ஆமாம். ஓகே
அடுத்தாப்புல இது மூன்று மாவடி, அதில் ஒரு கடை இருக்குது.
ஓகே. இந்த கடை.
இதே தான்.
அண்ணா வணக்கம். இங்கே எவ்வளோ நாளாக இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்கள். நான் இங்கே வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இருக்கேன்.
ஆறு வருஷமா இருக்கேன். இந்த கடையில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு?
இதெல்லாம் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் சுக்கா கிரேவி, சிக்கன் சுக்காவோட நல்லாயிருக்கும்.
ஆ
ரெண்டாவது மட்டன் சுக்கா எல்லாம் நல்லா இருக்கும். அது போக கிரில்லு, தந்தூரி, காடை, சிக்கன் லாலிபப்பு, நாட்டுக்கோழி பொரிச்சது, காடை கிரேவி எல்லாமே நம்ம கடையில் நல்லாயிருக்கும்.
ஏன்னா இப்போ உங்ககிட்ட ஆர்டர் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்னென்ன இருக்குன்னு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்லுவீங்க?
ஆ ஆனால் சாப்பிட உட்காந்தாங்கன்னா மட்டன் கறி தோசை இருக்குது, சிக்கன் கறி தோசை, சிக்கன் கொத்து பரோட்டா, மட்டன் கொத்து பரோட்டா, சிக்கன் ஆம்லேட்டு, மட்டன் ஆம்லேட்டு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சிக்கன் கொத்து பரோட்டா வேணாலும் இருக்குது, சிக்கன் ரைஸ் இருக்குது, மட்டன் ரைஸ் இருக்குது. எது வேணாலும் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள். இல்லை நல்லா அனுபவத்தினால சொல்கிறோம்.
அனுபவம் அனுபவம் சொல்கிறீங்க
வேறு வாழை இலை பரோட்டா இருக்குது, சிக்கன் வாழை இலை, மட்டன் வாழை இலை எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. அது எப்படி இந்த நாலு கிரேவி கொடுக்குறீங்க?
ஆமாம், அது நம்ம கடை ஃபேமஸ். அப்போ இருந்து முப்பது வருஷமாக அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
நாலு கிரேவி, இன்னொரு கிரேவி சேர்த்தோம்னா அஞ்சு வரும். ஈரல் கிரேவி சேர்த்து கொடுப்போம், அதுவும் கொடுப்போம்.
ஓ இன்னும் இருக்கு.
போனால் நல்லா ஜாலியாக தான் பேசுவாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இப்போ முதலாளி மாதிரி இருக்க மாட்டாங்க, நல்லா ஜாலியாக பேசிக்கிடுவாங்க, வச்சுக்கிடுவாங்க.
நல்லா ஜாலியாக பேசு.
ஆமாம்,
ஓகே, நீங்கள் உள்ள வேற என்னென்ன கிரேவி இருக்கு?
இல்லை இதுதான் கிரேவி.
இதான் கிரேவி, வேற எதுவும் இல்லை.
ஆமாம், பெப்பர் சிக்கன், வெங்காய கூட்டு, உரப்பு கூட்டு, ஈரல் கூட்டு, சிக்கன் சுக்கா கூட்டு நம்ம கடை ஃபேமஸ்ஸு.
ஃபேமஸ் எல்லாமே கொத்து தான் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே கொத்து தான்.
இங்கே நான் ஒரு அஞ்சாறு வருஷமா நான் வந்துட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷம் ப்ரோ?
அஞ்சாறு வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
அஞ்சாறு வருஷம். ஓகே ப்ரோ, கண்டினியூ வர என்ன காரணம்?
இங்கே வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இன்னொன்று இந்த புரோட்டா கொடுக்குற டிஃப்ரெண்ட் கிரேவிஸ் வந்து சிக்கன் கிரேவி, இந்த சிக்கன் சுக்கா கிரேவி, இது போக இந்த மூணு வெரைட்டி
என்னென்ன மாதிரி கிரேவி கொடுப்பாங்க?
இது வந்து பெப்பரு, இது வெங்காயம், இது உரப்பு.
இது பெப்பரு, இந்த வெங்காயம், உரப்பு, இந்த மாதிரி இது கொடுக்குறது இது எல்லாமே நல்லா இருக்கும். அதனால இங்கே மட்டன் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும்.
இதை தவிர வேற என்னென்ன பிடிக்கும் உங்களுக்கு?
இந்த சுவரொட்டி, சுக்கா எல்லாமே சூப்பராக இருக்கும்.
எல்லாமே சூப்பர்.
வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு பரோட்டா கூட எத்தனை கிரேவி தருவாங்களா?
ஒரு புரோட்டா வாங்கினாலும் இந்த கிரேவி தருவாங்க.
எப்படி தராங்க? உங்களுக்கு எப்படி இதுல நாலுல உங்களுக்கு எது ப்ரோ பிடிச்சிருக்கு?
எனக்கு இந்த ஜிஞ்சர் கிரேவின்னு ஒன்று இருக்கும், அது நல்லா இருக்கும். இன்னொன்று சிக்கன் கிரேவி கொடுப்பாங்க.
இல்லை, மதுரையில நிறைய கடை இருக்கும்ல, மதுரையில் நிறைய கடை பார்த்துருப்பீங்க.
ம்
இந்த கடை டேஸ்ட் வேற எதுவுமே உங்களுக்கு கம்பேர் பண்ண முடியுமா?
ஏன்னா இந்த இந்த கடையோட டேஸ்ட்டை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும்.
இல்லையா?
ஸோ அதனால கம்பேர் பண்ண முடியாது.
உங்களோட ஃபேவரட் ஸ்பாட்னா எது?
எனக்கு வந்து இங்கே சார்லி புரோட்டானா இங்கே தான் நல்லா இருக்கும்.
பரோட்டா இங்கே தான்.
நாங்கள் பிறந்ததே மதுரை தான்.
ஆ
இந்த கடைக்கு நாங்கள் விவரம் தெரிஞ்சாலும் வந்துக்கிட்டு இருக்கோம்.
விவரம் தெரிஞ்சதுன்னா எத்தனை வருஷம் ஏதாவது தெரியுமா?
பத்து வருஷமாக வந்து ம் டேஸ்ட்டு தான்.
பத்து வருஷம். என்ன காரணம்னா டேஸ்ட் என்ன டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்?
அவன் வைக்கிற சால்னா ஒரு பரோட்டா வாங்கணும்னா அந்த ஒரு ரெண்டு சால்னா அது மூணு கிரேவி கொடுத்துருவாங்க.
மொத்தம் அஞ்சு சொல்றீங்க.
கொடுத்துருவாங்க, கிரேவி கொடுப்பாங்க. உள்ள செக் பண்ணி பாருங்க போய்.
ஓகே
அந்த உரப்புலா கேள்வி கிரேவி ஒன்று, கொஞ்சம் உரப்பா ஒன்று, நார்மலாக ஒரு கிரேவி ஒன்று கொடுப்பாங்க.
ஓகே. உங்களுக்கு அதுல எதுனா பிடிக்கும்?
நமக்கு அந்த பரோட்டா வச்சு அந்த மூணு சால்னா ஒன்றா எல்லாமே பார்க்குறக்கே நல்லா இருக்கும். பார்க்குறக்கு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.
பரோட்டாவை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கணும்? ஒரு நம்ம மதுரை ஸ்டைலில் சொல்லுங்களேன்.
மதுரை ஸ்டைலுன்னா பரோட்டாவை சூடாக அடித்து எடுத்துகிட்டு வந்தோன்னே பிச்சு போட்டு கொஞ்சம் குழம்புல போட்டு ஊற வச்சு அந்த கிரேவியில் ஒரு ஒரு கிரேவியும் தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்
ஓகே. பரோட்டா தவிர்த்து வேற என்னென்ன பிடிக்கும் இங்க?
செட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்த ஐட்டம்னா அந்த கறி தோசை, அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். அந்த நாட்டுக்கோழி ஐட்டம், மித்தபடி அந்த கிரில்லு, அந்த தந்தூரி எல்லாமே இங்கே நல்லாயிருக்கும்.
இங்க நீங்க என்னெல்லாம் ட்ரை பண்ணிருக்கீங்க?
எல்லா ஐட்டமே ட்ரை பண்ணுவோம்.
எல்லாமே ட்ரை பண்ணிருக்கீங்க, எதையும் விட்டு வைக்கலையா?
எல்லாம் எதையும் விட்டு வைக்கல. அது பத்து வருஷம் வரும்போது ஒன்று ஒன்றா வாங்கி சாப்பிட்ருவோம்ல.
ஆ,
இங்கே ஏதாவது பர்த்டே பார்ட்டி, இந்த பசங்களுக்கு ஏதாவது ஒரு பார்ட்டி வைக்கணும்னா இங்கே வந்து வைப்பாங்க.
இங்க கொண்டு வந்துடுங்க. பாட்டி போடுறது கரெக்டாக இருந்தது.
அடிக்கடி இங்கே பார்க்கலாம், அடிக்கடி இங்கே பார்க்கலாம். நிறைய பேர் இந்த பர்த்டே பார்ட்டிக்காண்டி இங்கே வருவாங்க.
இங்க வந்துடுவாங்க,
ரைஸு, நூடுல்ஸு, இந்த இது தந்தூரி, இது எல்லாமே வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. நல்லா நல்லாவும் இருக்கும். அப்போ இருந்தே அப்போ இருக்கு கடை.
நல்லா இருக்கும். கொடுக்குற காசுக்கு தரமா இருக்காண்ணா?
காசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
காசு நன்றிண்ணே.
ஆ நன்றி.